Hello MAKALEY, welcome to my YouTube channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு vlog தாங்க பார்க்க போகிறோம். என்ன vlogன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நேற்று பார்த்தீங்கன்னா ஃபிஷிங் வீடியோ போட்டிருந்துருப்பேன் நான். அது பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா எல்லாமே போய் பிடிச்சிட்டு வந்தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் சேர்ந்து நாங்கள்லாம் அந்த ஃபிஷ்ஷை பிடிக்கிறதுக்காக போகிறோம் நாங்கள். ஏன்னா எங்களுக்கே அந்த வீடியோ பார்க்கவும் அவ்வளோ ஆர்வமாக ஆயிடுச்சுங்க. சரி நம்மளும் போய் என்ஜாய் பண்ணுறோம் அப்படின்ட்டு நாங்களும் பார்த்தீங்கன்னா கிளம்பியாச்சு. அதுவும் இந்த வில்லேஜ் சைட்னால் சொல்லவாங்க வேணும், செம்ம சூப்பராக இருக்கும்ல. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. உங்களுக்கு பிடிக்கும்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதனால் பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபேமிலியவே திரட்டிட்டு வண்டியில் கிளம்பியாச்சு. அந்த சைடே பார்த்தீங்கன்னா செம்ம பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அவ்வளோ அமைதியாக இருக்கும், பார்க்கவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பிளேஸ்லாம் பார்க்க உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்ட்டு சொல்லுங்கள். நாங்கள் பார்த்தீங்கன்னா எல்லோரும் அப்படியே பேசிகிட்டே ஜாலியாக போனோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அக்னாவர விளக்கு அடுத்து காடனேரி விளக்குன்னு இருக்கும். அது உள்ளே வந்தீங்கன்னா காடனேரி இருக்கும். ஸோ எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்ட்டு தெரியல. அங்கே தாங்க இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ஃபேமஸானது பார்த்தீங்கன்னா இந்த மலை கொழுந்தீஸ்வரர் கோயில். அதுக்கு பக்கத்தில் தான் அந்த குளம் இருக்குது. அங்கே தான் போய் நாங்கள் போய் ஃபிஷ் பிடிக்க போகிறோம். நீங்கள் இந்த சைட்லாம் வந்திருக்கீங்களா அப்படின்ட்டு சொல்லுங்கள். இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா செமையாக இருக்குங்க. ஸோ அங்கே போயிட்டு நாங்கள் என்னென்ன பண்ணோம், என்னென்ன ஃபன் பண்ணோம் எல்லாமே இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக கடைசி வரை பாருங்கள். உங்களுக்கும் பிடிக்கும் நான் நம்புகிறேன். பிடிக்கும் பாருங்கள்.
அந்த ப்ளூ அப்படியே சின்ன சின்னதா கட் பண்ணி கட் பண்ணி போட முடியாதா?
அதை அப்படிதான் போட்டானே
இந்த ரூட்லலாம் எப்படி பஸ் ஓட்டுவாங்க?
தானே. நானும்
நீங்கள் அந்த இதில் நில்லுங்க. இந்த இதில் நான் அவங்கள கூப்பிட்டு வரேன்.
சரி.
ஆர்ச்லையா?
ம்
ஆர்ச்சில் ஆர்ச்சி உள்ளே தான் போகணும்.
நீ யாருமே இல்லை, பேர் தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
இறக்கி இறக்கி விட்டுருடா தயவு செஞ்சு.
மாமா வாங்க, நம்ம போயிடுவோம் முன்னாடி. நீங்க இங்கே இருந்து பதுவா வாங்க.
போடா வெண்ண.
பிடிச்சு கொடுக்கணும், நாங்க சேகரிக்கிறோம்.
நான் ஒரு தூண்டில போட்டுருவேன்.
ஆமா, ஆத்திர அவசரம்னா இவங்க ஊருக்கு தான் பாத்ரூமுக்கு வரணும்.
ஆமா, எங்கனாலும் பாத்ரூம் இருக்குல்ல,
நினைச்ச இடம் பூரா பாத்ரூம் இது.
ஆமா
எங்கனாலும் போட்டுக்கலாம்.
குளத்துல குளத்துல காலை தவறி விட்டுறாதீங்க, யாருக்குமே நீச்சல் தெரியாது, பாத்துக்கோங்க.
ஆமா,
கம்பாச்சு பார்த்தா தெரியுங்க ஆழம்.
ஆமா, குளத்துல மட்டும் காலை வச்சிடாதீங்க.
மீனே இருக்காங்களே.
இன்னும் ஒரு மீனை கூட காணும்.
அவங்க உள்ள தூண்டில் போட்டாதாம்மா புழு இருந்தாதாம்மா வரும்.
எங்கடா மீனை காணும்?
பாய்.
வண்டி பின்னாடி வருது.
இது உள்ளையா?
கோயிலுக்கு தான் முத்து எல்லாரும் போவாங்க போல.
ஆமாங்க்கா, அந்த இருக்குல்ல கொழுந்தீஸ்வரர், மலை கொழுந்தீஸ்வரர்.
அந்த மலையில ஒரு பையன் ஏறி வந்தாரு அதுவா?
ஆ ஆமாம், அதான் மாமா. உண்மையாவே இந்த தண்ணி தானே மாமா?
ஆமா.
அங்கே கூட நிறையா இருந்துச்சே.
என்னக்கா இவ்வளோதான் பிடிச்சா எனக்கு.
ஆ அங்கே நிறைய இருந்துமா.
அந்த அங்கிட்டு நிறைய கிடக்கு.
ஏ அங்க தண்ணி நிறைய இருந்துச்சு.
ஏ மாத்தி ஏல அங்கே இருந்துச்சுலடா, எடுத்துட்டு வந்துருக்கலாம்ல. சரி வாங்க, நம்ம இப்படி உட்காந்து வேடிக்கை பார்ப்போம்.
அந்த இதுலயும் தூண்டி போட்டிருக்கலாம்.
மாமா கொஞ்சம் பிச்சுத்தா மாமா. மாமா கொஞ்சம் பிச்சுத்தா.
ம்.
நீங்களுமா இதே இருக்காது ஐயர்வு.
அந்த இதுலயும் தூண்டி போட்டா தெரியும்ல நமக்கு.
ஆமா,
ரத்தமா இருக்கு என் கை பூரா.
இந்தா கொஞ்சம் வீ.
எங்க உட்காரு?
ஓடுகிற எனக்கு கொஞ்சோண்டு கொடு.
பிக்கவே
இப்படியே உட்காந்துருக்கணுமா?
இந்தா உனக்கு.
தனித்தனியாக உட்காருங்க. தான் நிறையா.
அவன் பாருங்களேன் எப்படி பிஸ்கட்டை பிச்சு கொடுக்குற மாதிரி பிச்சு கொடுக்குறத.
அவனுக்கு போட்டோன்னே மாட்டிக்க அங்க
யாருக்கு?
இந்த சிவாவுக்கு.
என்ன மேன் மாட்டிச்சா
நீங்க வந்து பார்க்க
பாரு. எங்க அம்மா சொல்லுது கேளு, எங்கள் அம்மாலாம் மீன் பிடிச்சாலுதேன்.
ஏ பார்த்துக்கோங்க புழுவை. இப்போ அந்த புழு காணாம பெருசுன்னு வச்சுக்கோ முத்தக்கா உனக்கு.
நீ அங்க போ.
ஏ அது எனக்கு தெரியாது.
சத்தம் போடாம.
எங்கம்மா புழு?
இப்படியே உட்காந்துருந்தீங்களோ கோனு. மீனாக்கா எப்போ வருமோ?
அப்படிதான் வைக்கணும் பாட்டு. நீ இதுல ஃபர்ஸ்ட் மாட்டுதுன்னு வைப்போம்.
ஆமா
கடவுளே, 1 கிலோ மீன் கறி.
ஒரு குட்டி மீன் இருக்குன்னு நினைக்கிறேன்.
தள்ளி போங்க, மூஞ்சியை கிழிச்சிட்டேன்னு.
அப்படியே.
ஏ தூக்கி போட்டுருவியா?
ஆ இல்லடா.
ஆமா,
தூக்குடா.
தூக்கவா?
தூக்கு தூக்கு.
என்ன
ஆனா வயது தின்னுக்கிட்டே இருக்குவாரு சிவா.
தூக்குடா.
இது
ஆ
இழு பார்ப்போம். அட பாவி.
அமைதியா இருக்கணும்.
ஏ இது
புழு இங்கே வந்துருச்சு.
எங்க
இந்தா
இங்க
அங்கிட்டு ஒரு ஆள் உட்காரலாம்.
இந்தா இருக்குடா புழு. நான் தான் அங்கே போட்டேன். அது மேலே இருந்து கீழே வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஏ அப்போனா அங்கனக்குள்ள கூட ஒரு ஆள் உட்காரலாம்ல.
ஆ பாலா அங்கிட்டு போறியா?
பாலா நீ அங்கிட்டு போ பாலா.
வளைய
ஏய் தச்சையா உள்ள விழுந்துட்டு போயிடாத.
இல்லையா?
இங்கே ஒரு புழு வெளியே ஒரு
பிசாண்டி இருமா நீ. இதுக்கு தான் உன்னை விட்டுட்டு வராங்க அவங்க, வராதிங்கன்ட்டு. திறந்தா தவுமா. இந்த
என்னம்மா இங்க என்ன?
மாமா மாமா அப்படியே வச்சிரு மாமா மாமா அப்படியே வச்சிரு.
நேற்று பிடிச்ச மாதிரியே இந்த முள்ளு குத்தும்.
இருடா
விட்டுறாத விட்டுறாத.
கண்ணில் குத்திச்சோ?
இருக்கா நீ இப்படி இருக்கா?
குத்துதுடா.
ஆ, அதுக்கு தான் எடுங்க.
ஆ, இப்போ பிடிச்சிக்கிட்டேன் பிடிச்சிக்கிட்டேன். இருடா.
சரி, ரத்தமா வருது.
ஓட்டையை போட்டு விட்டுருக்க.
அது ஓட்டையை போட்டுருச்சு. அதுதான் போட்டுருச்சு. நான் போடல.
ஒரு இடத்துலயும் கால் மாட்டிக்கிறீங்க.
நான் வீடியோ எடுக்கேன்.
சின்ன மீன் தான்.
பிடிச்சிட்டியா?
ஆ.
இந்த புழு கம்மி.
உள்ள போயிடுறது உள்ள போயிடுறது.
நான் அந்த இதில் பிடிச்சேன். சிவா வச்சிருக்கேன். நேற்று பிடிச்சது.
இப்படிதான் ஒரு பயலுக்கு என்னடா அந்த மண்டவளம் அவனுக்கு இந்த இடத்துல தான் தண்டி கட்டு இப்படியே கிழிச்சிருச்சு வாய.
சத்தம் போடாம இருங்க, அப்பதான் வரும் மீன் நிறையா.
கடிக்குதா?
இந்தாங்க மீன் எடுங்க. அப்படியே.
இரு, அவன் சொல்லுவியான்.
தர்சன் என்ன பண்றியா?
இல்ல,
ஆனா கடிச்சு. ஐயோ என்னடா.
எனக்கும் மாட்ட மாட்டேங்கிறான்.
எப்படிங்க நான் எடுக்குது?
செம்மையா
அதுக்கு கட்டையான இது குடுக்க நானாச்சும் போடுறேன்.
நானு
அட லூசு.
அந்த மீன் எனக்கு தான் பாரு. நான் பிடிக்கிறேன்.
உள்ள இழுத்துக்கிட்டு இருக்கு அதுவே.
இல்ல, அந்த அக்கா அப்படி இழுத்துதான் ஒண்ணுமே. நீங்க ஒரு ஸ்லோ மோஷன்ல இழுத்தீங்க பாருங்க.
இப்படி சுண்டி இழுக்கணும்ல.
கயிறு
நீ இப்படி மேல தூக்கி இழுடா.
போதும், ஆஃப் பண்ணி வச்சிரு. எடி, நான் கக்கா போற மாதிரி உட்காந்துருக்கேன்.
அங்கே ஒண்ணு எப்படிக்கா பிடிக்கும்?
அங்கதாண்டி நிறைய மீன் இருக்குது.
ஏய் சிவா, சிவா, உன் தூண்டில பாரு.
குடிடி அவன்.
இந்தா இருக்குமா. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இவ்வளோ மீன் பிடிச்சிருந்தாங்க. ஒரு 10 மீன் கிட்ட இருந்துச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நண்டெல்லாம் பிடிச்சிருந்தோம். இதோட அவ்வளோதாங்க, வீட்டுக்கும் வந்தாச்சு. ரொம்ப நேரம் உட்கார முடியல என்னால். பார்த்தீங்கன்னா நாங்களும் வந்துட்டோம். வெயில் வந்துருச்சு, அதனால் வந்தாச்சு. இந்த டே பார்த்தீங்கன்னா செம்ம ஸ்பெஷலாக அமைஞ்சிச்சு. உங்களுக்கு எப்படி போச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிவிட்டு, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டடா பாய்.